அன்னைக்கு ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸோடு நான் வெளில இருந்தோம். அப்போ நாங்கெல்லாம் போன ஸ்பாட்டு தான் madurai amma glab கடை. இது வீட்டு பக்கத்திலேயே தான் இருக்குது. இந்த கடையில் போனால் பரோட்டா மாஸ்டர் பரோட்டாவை பறக்க விட்டுக்கிட்டு இருந்தார். அதையெல்லாம் நாங்கள் வீடியோ எடுத்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சுற்றி சுற்றி காமிச்சார். அந்த சைடு பறக்க விடுறாரு, இந்த சைடு பறக்கிறாரு விட்றாரு. பரோட்டா சுற்றிக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் போட்டாருங்க முட்டை பரோட்டா. அதை வீடியோ எடுப்பா அப்படின்னாரு. நம்ம சுற்றி சுற்றி வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கப்ப முட்டையா நம்ம மேலே தெறிக்க விட்டாருப்பா. தெறிக்க விட்டதுக்கப்புறம் அவரும் முட்டை பரோட்டா சவுண்டோட கடக் கடக்குன்னு எப்போ அடிப்பார் அடிப்பார்னு பார்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் பரோட்டாவை பிச்சு போட்டு சால்னா ஊற்றிட்டு எடுத்தாருப்பா. அந்த ரெண்டு கரண்டியை எடுத்து சட்டி சட்டி சட்டின்னு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தா நம்ம ரைஸ் மாஸ்டர் ஒரு ரைஸை பறக்க விட்டுக்கிட்டு இருந்தாரு. சுற்றி சுற்றி பறக்க விடுறீங்களேப்பா, இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தா நம்ம வயலில் தான் இருக்கு. செம்ம ஒருத்தி எல்லா பேரும் விசிட் பண்ணுங்க.